ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்த க திருமணம் பண்ணால் அவங்களோட வாழ்க்கை மாறும், கல்யாணம் பண்ணுறவங்களோட வாழ்க்கை மாறும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
இது மாதிரி கேள்விக்கு ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கோம்ல.
ஆமாம்.
இதே மாதிரி இதுக்கு தொடர்புடைய மாதிரியோ இல்லை இதே மாதிரி கேள்விக்கு ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன், சமீபத்தில் தான். சரி, ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா அப்படின்னு, கல்யாணம் தானே இல்லை, ஒரு விசேஷமான ஜாதகத்தோட இணையும் போதெல்லாம் வாழ்க்கையில் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பராக இணையலாம், கணவன் மனைவியாக இணையலாம், கூட்டாளியாக இணையலாம், அல்லது வேறு விதமாகவும் இணையலாம். எப்படி இணைஞ்சாலும் அதுக்கான பலன் கிடைக்க வாய்ப்புண்டு. அது எப்படின்னு சொல்கிறேன், இந்த ஜாதகத்தோட அமைப்பு ஒன்று சொல்கிறேன். ஒரு ஜாதகத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது முக்கியமான இடம், அது சுபமான இடம். ஒன்றாம் இடம் என்பது லக்னத்தை குறிக்கும், ஐந்தாம் இடம் என்பது பூர்வ ஜென்மத்தை குறிக்கும், ஒன்பதாம் இடம் என்பது யோகஸ்தானத்தை குறிக்கும். அது அது அதாவது பூர்வ ஜென்மத்துக்கும் முந்தைய ஜென்மத்தை குறிக்கும். ஆக மூணு ஜென்மங்கள் ஆயிடுச்சு. இந்த ஜென்மம், போன ஜென்மம், அதுக்கு முந்தைய ஜென்மம்னு. இந்த மூன்று ஜென்ம விதமான கர்மாக்கள் தான் நமக்கு இந்த ஜென்ம, ரெண்டு ஜென்மத்தோட கர்மாக்களும் இந்த ஜென்மத்தோட சுபாவமும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. ரெண்டு ஜென்மத்தோட கர்மா கர்மாக்களும் இந்த ஜென்மத்தோட சுபாவமும் சேர்ந்தது தான் நம்மளுடைய இந்த வாழ்க்கையாக இருக்கிறது. அப்படி இருக்க பட்சத்தில் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடியது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம். உதாரணத்துக்கு மேஷ லக்னமாக இருந்தால், இது பெரிய வீடியோவை போட்டுடலாமா?
ம்.
மேஷ லக்னமாக இருந்தால் ஒன்பதாம் அதிபதி குரு பகவான், ஐந்தாம் அதிபதி சூரிய பகவான். ஒருத்தரோட ஜாதகத்தில் குரு பகவான் ஆட்சி உச்சமாக இருக்குமேயானால், கெடாமல் பலமாக இருக்குமேயானால், கெடாமல் பலமாக இருக்குமேயானால், அல்லது சூரியன் கெடாமல் பலமாக இருக்குமேயானால், மேச லக்னத்துக்கு மட்டும். அது யாரோட ஜாதகத்தில் சூரியனோ அல்லது குருவோ அல்லது இரண்டுமே பலமாக இருக்குதோ அவங்களோட இவங்க தொடர்பில் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். எந்த மாதிரி தொடர்பு? ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலான்னு நினச்சிக்கோங்க, அதுக்கு அவங்களால யோகம் கிடைக்கலாம். நட்பு வச்சுக்கிட்டா யோகம் கிடைக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிட்டால் யோகம் கிடைக்கலாம், அல்லது வேறு ஏதாவது வச்சுக்கிட்டாலும் யோகம் கிடைக்கலாம். அதாவது இந்த மாதிரிலாம் பார்த்து நம்ம அமைதி பட சினிமா படத்தில் கூட வந்திருக்க மாதிரி ஆட்சியை கூட பிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து இந்த மாதிரி ஜாதகம் கொண்ட ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா முதலமைச்சர் ஆகலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு ஆனதாகல ஒரு கதை ஓடிக்கிட்டு இருக்குது. ஆதாரம் இருக்கானா என்கிட்ட இல்லை, சினிமா படம் தான் வந்துருக்குது. ஆக ஒன்று அஞ்சு ஒம்பதில் அஞ்சு ஒம்பது வலுத்து இருக்கிற ஒரு ஜாதகம், அஞ்சு ஒம்போதாம் அதிபதி எந்த ஜாதகத்தில் வேற ஒருத்தன் ஜாதகத்தில் வலுத்து இருக்குதோ அவங்கள அவங்க தான் நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த இந்த தத்துவம் புரிஞ்சு போச்சா? திரும்பி சொல்லணுமா? ஒரு லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் நல்லது செய்கிறவங்க. இந்த ரெண்டு கிரகங்கள் அல்லது ஏதாவது ஒரு கிரகம் வேறு ஒருத்தர் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர்கள் இவர்களுக்கு அதிர்ஷ்டக்காரர்களாக இருப்பார்கள், அதிர்ஷ்டம் தரும் நபராக இருப்பார்கள். இது புரிஞ்சுக்கிட்டா இப்போ அடுத்தடுத்து அந்தந்த கிரகம் எதுன்னு எல்லா லக்னத்துக்கும் சொல்லிடுறேன். மேசத்துக்கு சூரியனும் குரு பகவானும் அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்கள். ரிஷபத்துக்கு புதன் பகவானும் சனி பகவானும் அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்கள். மிதுன லக்னத்திற்கு சுக்கிர பகவானும் சனி பகவானும் அதிர்ஷ்டம் தரக்கூடியவர்கள். கடக லக்னத்திற்கு செவ்வாய் பகவானும் குரு பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். குரு பகவானுக்கு சூரிய பகவானான
சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னத்திற்கு குரு பகவானும் செவ்வாய் பகவானும் அதிர்ஷ்டம் தரும் நபர்கள் கிரகங்கள். கன்னி லக்னத்துக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். துலா லக்னத்துக்கு சனி பகவானும் மா புதன் பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். விருச்சிக லக்னத்துக்கு குரு பகவானும் சந்திர பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். மகர லக்னத்துக்கு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். கும்ப லக்னத்திற்கு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். கடைசியாக மீன லக்னத்திற்கு சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள். நாம் சொன்ன இந்த ரெண்டு கிரகங்கள் யாரோட ஜாதகத்தில் நம்ம ஜாதகத்தில் இல்லை, நமக்கு வேற ஒரு ஜாதகத்தில், யார் ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ யோகமாகவோ வலுத்திருக்கிறதோ அந்த கிரகங்களோடு நாம் இணையும் பொழுது நட்பு ரீதியாகவோ உறவு ரீதியாகவோ அல்லது திருமண ரீதியாகவோ இணையும் பட்சத்தில் அல்லது தொழில் ரீதியாக கூட இணையலாம். இப்படி இணையும் பட்சத்தில் நமக்கு அது பயனுள்ளதாக அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். நன்றி.